பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பனா ஜித்னா இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம சூரத்துல் பக்கராவுடைய இருபத்தி ஆறாவது ஆயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஆயத் இருபத்தி ஆறு, இதனுடைய மொழிபெயர்ப்பு என்ன அப்படின்னா, நிச்சயமாக அல்லாஹு கொசுவையோ அதிலும் அற்பத்தில் மேற்பட்டதையோ உதாரணம் கூறுவதில் வெட்கப்பட மாட்டான். இறை நம்பிக்கை கொண்டவர்கள் நிச்சயமாக அவ்வுதாரணமானது தங்கள் இறைவனிடமிருந்து வந்துள்ள உண்மை என்பதை அறிவார்கள். ஆனால் இறை நம்பிக்கையற்ற காஃபிர்களோ இவ்வித உதாரணத்தின் மூலம் இறைவன் என்ன நாடுகிறான் என்று ஏளனமாக கூறுகிறார்கள். அவன் இதை கொண்டு பலரை வழிகேட்டில் விடுகிறான், இன்னும் பலரை இதன் மூலம் நல்வழிப்படுத்துகிறான். ஆனால் தீயவர்களை தவிர வேறு யாரையும் அது அவன் அதனால் வழிகேட்டில் அரு ஆக்குவதில்லை. வசனத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வசனம் எதற்காக இறக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதற்கு முன்னாடி நம்ம பதினேழு பத்தொம்போது அந்த ஆயத்துகளில் நயவஞ்சகர்கள் பற்றி பார்த்தோம். அந்த நயவஞ்சகர்களை குறிப்பிட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு எடுத்துக்காட்டு கூறினான். அப்போ மக்கள் என்ன சொன்னாங்க, நயவஞ்சகர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவ்வளோ ஒரு மட்டமான ஒரு எடுத்துக்காட்டை சொல்கிறானா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படின்னு கேலியாக கேட்டாங்க. அதே போல் இறை இணை வைப்பாளர்கள் என்ன கேட்டாங்க அப்படின்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டு வசனங்கள், இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் எழுபத்தி மூணாவது வசனமாகவும் இருபத்தி ஒம்போதாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஓராவது வசனமாக ஈயையும் சிலந்தியையும் குறிப்பிடும்போது இணை வைப்பாளர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அல்லாஹ்வுடைய வேதத்தில் வந்து ஈயும் சிலந்தியும் குறிப்பிடப்பட்டிருக்கா அப்படின்னு இலக்காரமாக கேட்குறாங்க. அப்போதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்களை வந்து அருளியிருக்கான். அதில் என்ன சொல்லியிருக்கான், அல்லாஹ் கொசுவையோ அதை விட அற்பமானதையோ உவமை காட்ட வெட்கப்பட மாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதாவது சத்தியம் உண்மை அப்படின்னு வந்துட்டு அப்படின்னா அதில் எந்தளவு சிறிதாக இருந்தாலும் சரி பெரிதாக இருந்தாலும் சரி அதை கூறுவதற்கு அல்லாஹ் தயங்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறான். இப்போ ஆயத்துக்குள்ளே போகலாம். இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் லா யஸ்தஹி வெட்கப்பட மாட்டான். லா அப்படின்னா என்ன, நெகேஷன், இல்லை அப்படின்னு அர்த்தம். எஸ்தஹி ஹயா, ஹா யா யா, ஹயானா என்ன, வெட்கம். வெட்கம் அப்படிங்கிறது ஒரு ஃபீலிங். நம்ம இதை செய்யலாமா சொல்லலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங். அது எதனால் அந்த ஃபீலிங் அப்படின்னா, நம்ம செய்கிறதுல ஏதாவது தவறு இருக்குமோ அப்படின்னு அந்த கான்ஃபிடென்ட் இல்லாத ஒரு சுச்சுவேஷன், யாராவது பார்த்தா ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிறது தான் வெட்கம், ஹயா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இங்கே அல்லாஹ் என்ன சொல்கிறான், நான் வெட்கப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். எதுக்கு, ஐ எதிரிப, அவன் கூறுவதற்கு, எதை சொல்கிறதுக்கு, தரப் அப்படின்னா ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு, மசல் உதாரணமாக ஒரு உதாரணத்தை சொல்கிறதுக்கு நான் வெட்கப்பட மாட்டேன். மா பஊததன் கொசுவை கூட, ஒரு கொசுவை கூட நான் உதாரணமாக சொல்கிறதுக்கு நான் வெட்கப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ஃபமா இன்னும் எது, ஃபவுகஹா அதற்கு மேல், அதற்கு அந்த கொசுவின் மேலே இருக்கக்கூடிய அந்த சின்ன விஷயத்தை சொல்கிறதுக்கு கூட நான் வெட்கப்பட மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எதுக்காக சொல்கிறான்? ஏன்னா அந்த ஒரு உண்மையாக இருந்தது அப்படின்னா அது கொசுவை விட சின்னதாக இருந்தாலும் சரி, இல்லை அதற்கு மேலே இருந்தாலும் சரி, இல்லை பெரிதாக இருந்தாலும் சரி, அதை சொல்கிறதுக்கு நான் வெட்கப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். நம்ம நினப்போம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும், எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா பெரிய விஷயமா, ஒரு எல்லாரும் மதிக்கக்கூடிய விஷயமா சொல்லணும்னு. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் அந்த மாதிரி வெட்கப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இதிலிருந்து நம்ம என்ன படிச்சுக்கிறோம் அப்படின்னா, அல்லாவே சொல்கிறான் இந்த ஆயத்துகளில் என்ன சொல்கிறான், நான் சின்ன சின்ன விஷயத்த சொல்கிறதுக்கு கூட வெட்கப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நம்மெல்லாம் வந்து ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இது அற்பமாக இருக்கே அப்படின்னு நினைக்கணும்னு தேவையில்லை. அப்போ இதே போல் ஹிப்போக்ரேட்ஸ் நயவஞ்சகர்கள் என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்த சொல்கிறாங்களே அப்படின்னு சொன்னாங்க. இதே வந்து இணை வைப்பாளர்களும் என்ன சொன்னாங்க, ஈயையும் கொசுவையுமா சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் நான் வெட்கப்பட மாட்டேன், உதாரணம் வந்து உண்மைக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த ஆயத்தில் சொல்லி காட்டுறான். ஃப அம்மல்லதீன ஆமனு ஃபயாலமூன அன்னஹுல் ஹக்கு மிர் ரப்பிஹிம். அப்போ நம்பிக்கை கொண்டவர்கள் என்ன இந்த உதாரணத்தை வச்சு நம்புறாங்க, இறைவனிடமிருந்து வந்துள்ள எல்லாமே உண்மை அப்படிங்கிறத அறிவாங்க. அப்போ எதை உண்மைன்னு அறியிறாங்க? அல்லாஹ் கிட்ட இருந்து வந்த குரான் உண்மை அப்படின்னு நம்புறாங்க. அல்லாஹ் சொல்ற விஷயங்கள் எல்லாமே உண்மை அப்படிங்கிறத நம்புறாங்க. அல்லாஹ் கிட்ட இருந்து வந்தது உண்மை என்னெல்லாம் உண்மை அப்படின்னா இந்த எடுத்துக்காட்டுகள் கொசுவா இருந்தாலும் சரி, ஈயா இருந்தாலும் சரி, எட்டுக்கால் பூச்சியா இருந்தாலும் சரி, இது எல்லாமே உண்மைதான், அல்லாஹ் சொல்லிய சொல்லக்கூடிய எடுத்துக்காட்டு தான் அப்படின்னு நம்புறாங்க. அதே மாதிரி உண்மை என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு அப்படிங்கிறதையும் நம்புறாங்க. ஆன் the other hand அடுத்த சைடு என்னன்னா, ஃப அம்மல்லதி வ அம்மல்லதீன கஃபரு, யாரு நிராகரிப்பாளர்கள், ஃப யகூலூன அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாதா அராதல்லாஹு, அல்லாஹ் இதன் மூலமா என்ன சொல்ல வரான், பிஹாதா இதன் மூலமா, இந்த எக்ஸாம்பிள் மசல் இந்த எடுத்துக்காட்டு மூலமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்ல வரான் அப்படின்னு சொல்றாங்க. இதோட பர்பஸ் என்ன, அவங்க ஏன் வந்து அவங்களுக்கு புரியலை அப்படின்னா, அல்லாஹ் வந்து ஒரு விஷயத்த சொல்லும்போது அவங்கனால இதை எடுத்துக்க முடியலை. ஏன்னா அவங்களுக்கு உண்மை வந்து கிளியராக புரிய கிடையாது. ஏன்னா அவங்க நிராகரிப்பாளர்களாக இருக்காங்க. ஒரு எடுத்துக்காட்டில் நம்ம ஒரு மேக்ஸ் எக்ஸாமே எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் அது என்னாகும், ஈஸியாக இருக்கும், புரிஞ்சுக்க முடியும். இதே நான் எனக்கு புரியாது புரியாது அப்படின்னு சொல்லிகிட்டே நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு அது வந்து மைண்டு ஈஸியாக அதை கெட் பண்ணாது. Because அந்த திங்கிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. யுதில்லு பிஹி கசீரா, இது வந்து வழி கெடுக்கிறான். யார்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த எடுத்துக்காட்டு மூலமாக கசீரா நிறைய பேர்த்த வந்து வழி கெடுக்கிறான். நான் வந்து குரான் ரீட் பண்ணுறேன், ஆனால் நான் வந்து ரொம்பவே வந்து வழி தவறி இருக்கேன் அப்படின்னா எதனால் அப்படின்னா என்னுடைய மனதில் தான் அந்த ப்ராப்ளம் இருக்கே தவிர எக்ஸாம்பிளில் ப்ராப்ளம் கிடையாது. அதே சேம் எக்ஸாம்பிள் சேம் எடுத்துக்காட்டு தான் வயஹ்தி பிஹி கசீரா, இன்னும் மேலும் அதிகமானோரை நேர்வழி நடத்துகிறான். அப்போது சிலரை வந்து யார் அதை உள்ளுணர்ந்து எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அது நல்ல ஒரு கைடன்ஸாக அமையுது, வழிகாட்டியாக அமையுது. யார் எடுத்துக்கலையோ அவங்களுக்கு வந்து அது வழிகேடாக அமையுது. அடுத்து வமா யுதில்லு பிஹி இல்லல் ஃபாசிகீன். அப்போ யாரை தவிர வந்து வழிகெடுக்க மாட்டான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை கொண்டு, பாவிகளை தவிர. இப்போ ஃபிஸ்க் அப்படின்னா என்ன? ஃபிஸ்க் அப்படின்னா பாவம் அப்படின்னு அர்த்தம். ஒரு எல்லையை மீறுறது, தாண்டறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஃபாசிக் ஃபிஸ்க் அப்படின்னா ஒரு விஷயத்தில் வந்து லிமிட்டை நம்ம வந்து க்ராஸ் பண்ணுறோம். ஒபீடியன்ஸ்லேருந்து லிமிட்டை க்ராஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், டிஸ்ஒபீடியன்ஸ்க்கு போகிறோம். பாவம் வந்து ஜாஸ்தி நம்ம செய்யக்கூடியவர்களாக ஆகிறோம். அப்போ இரண்டு வகை ஃபிஸ்க் அப்படிங்கிறது இருக்குது. ஒன்று பெரும் பாவம், இன்னொன்று சிறிய பாவம். இந்த பெரிய பாவம் அப்படிங்கிறது என்னன்னா நிராகரிப்பு. நிராகரிப்பில் இருக்கிறவங்க, இறை நம்பிக்கையே இல்லாதவங்க, இறை நிராகரிப்புக்கு போகிறவங்க தான் இந்த பெரும் பாவம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ சிறு பாவம் அப்படின்னா என்னென்னா நம்ம வந்து இறை நம்பிக்கையில் தான் இருக்கோம். சம்டைம்ஸ் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அந்த லிமிட்டை வந்து க்ராஸ் பண்ணுறோம். நல்லபடியாக அல்லாவை வணங்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் சில நேரங்களில் என்ன பண்ணுவோம், தொழுகாமல் அல்லாஹ் சொல்கிறத கேட்காம அந்த மாதிரி நடைபெறும். அப்போ சில விஷயங்கள் சிறு பாவத்தில் வரும், சில விஷயங்கள் பெரிய பாவத்தில் வரும். அப்போ இந்த கான்டெக்ஸ்டில் மேஜர் ஃபிஸ்க் பெரும் பாவத்தை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இறை நிராகரிப்பை வந்து சொல்கிறான், குஃப்ரை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். யாரெல்லாம் குரானை வந்து எதிர்க்கிறாங்களோ, யாரெல்லாம் வந்து அந்த லிமிட்டை க்ராஸ் பண்ணுறாங்களோ அவங்கள சொல்கிறான். யார் வழிகேட்டில் இருக்காங்க அப்படின்னா இந்த ஃபாசிக் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான் வழிகேட்டுக்கு வருவாங்க அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். இப்போ இந்த ஆயத்திலிருந்து நம்ம என்ன பாடம் எடுக்கிறோம் அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய எடுத்துக்காட்டுகளை குரானில் கொடுத்துருக்கான். இப்போ மஸ்கிட்டோ நம்ம கொசுவை பார்த்தோம். இனி ஈ, அதே மாதிரி எட்டுக்கால் பூச்சி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், தண்ணீர், மேகம், மழை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்ப்போம். பார்க்கவும் இனியும் பார்க்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ எடுத்துக்காட்டு வந்து மென்ஷன் ஆகிருக்கு அப்படின்னா அதில் இருந்து நம்ம என்ன படிப்பினை இருக்கோ அதை நம்ம எடுக்கணும். சிலர் வந்து சிலர் வந்து பெனிஃபிட் ஆவாங்க, சிலருக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்காது. அப்போ இதிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம், ஒரு விஷயத்தை நம்ம வந்து கற்றுக்கணும் அப்படின்னா முழு மனதோடு நம்ம கற்றுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். பிறர் காக கற்றுக்கிறவங்களா நம்ம வந்து இருக்கக்கூடாது. அதே போல் ஒரு விஷயம் குரானில் நம்ம படிக்கிறோம், எடுத்துக்காட்டு ஏதாவது படிக்கிறோம் அப்படின்னா அதை புரிஞ்சுக்கணும். ஏன் அல்லாஹ் இதை சொல்லியிருக்கான்? முன்னாடி நம்ம ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்தோம். முனாஃபிக் பற்றி தீ மூட்டை சொல்கிறான், அதை கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிடுது. அப்போ அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா அதுக்கு பின்னாடி வெளிச்சம் அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிளில் வந்து என்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுக்கு சொல்ல வரான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஃபோக்கஸ் வந்து நம்மளோடது எது இருக்கணும்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்புறத, அது உண்மைதான், அல்லாஹ் சொல்வது எல்லாமே உண்மைதான் அப்படிங்கிறதுல இருக்கணும். அடுத்து இறை நம்பிக்கையாளர் வந்து அல்லாஹ்வுடைய வா வார்த்தைகள் எந்த ஒரு வார்த்தையை கேட்டாலும் சமயானா வ அதானா, நாங்கள் கேட்டோம் நாங்கள் கட்டுப்பட்டோம் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். பிலீவருக்கு தெரியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகையை சொல்லியிருக்கான்னா நான் தொழுதே தீருவேன் அப்படின்னு தொழுகக்கூடியவராக இருக்கணும். அதே மாதிரி நான் சதக்கா கொடுக்கணும் அப்படின்னா சதக்கா கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும். நான் வந்து அல்லாஹ்க்கு எந்த ஒரு விஷயத்துலையும் கீழ்ப்படியாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்பவே கண்டென்ட்டாக இருக்கணும். கொசு அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா இந்த ஆயத்தில், அதை பற்றி சின்ன சின்ன சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம். இதில் வந்து என்ன அப்படின்னா, நமக்கு கொசு அப்படின்னு சொன்னாலே என்ன ஞாபகம் வரும்? நம்ம மைண்டில் என்ன வரும்? அருகருப்பு, அது கடிக்கிறது, ஒரு விதமான அதை கடித்த உடனே ஏற்படக்கூடிய எரிச்சல், ரெட் கலரில் தடிக்கிறது, இது எங்கே நம்மளுக்கு நோய் பரவிடுமோ அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் ஹியூமன் பாடி, நம்மளுடைய உயிர் வந்து நம்மளுடைய உடம்பு வந்து எந்த அளவுக்கு காம்ப்ளிகேட்டடாக இருக்கோ அதை விடையும் வந்து இந்த கொசுவுடைய உடல் ரீதி வந்து மிகவும் காம்ப்ளிகேட்டடாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சயின்டிஸ்டெல்லாம் சொல்கிறாங்க. இந்த கொசுவானது அதனுடைய லைஃப் ஸ்பேன், அது எத்தனை காலம் வாழும் அப்படின்னா சில வாழ வாரங்கள் தான் வாழக்கூடியது. சில ஒரு இரண்டு மணி நேரங்கள்லேயே வந்து என்ன ஆகிடும் அப்படின்னா அதோட எக்கெல்லாம் வந்து ஃபார்ம் ஆகிடுமா. அதுக்கப்புறம் அதனுடைய அந்த ஒவ்வொரு விஷயம் அதோட ஸ்டேஜஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஹியூமன் பீயிங்ஸ் மாதிரியே தான், அதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மூன்று நாட்களில் வந்து அது வந்து ஃபார்ம் ஆகக்கூடியதாக இருக்குது. ஏழு நாளில் வந்து ஒரு முழு கொசுவாக வந்து மாறிடுது. ஒரு வீக்கில் வந்து அது பியூப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, அது அந்த மாதிரி ஆகுது, ஃபார்ம் ஆகுது. ஏழு நாளில் வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா ஒரு அடல்ட் கொசுவாக வந்து மாறிடுது. அதே போல் சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, சுமார் முன்னூ மூவாயிரத்தி ஐநூறு சிற்றினங்கள் அந்த கொசுலேயே சின்ன சின்ன இனங்கள்னு இருக்கும் இல்லையா, மூவாயிரத்தி ஐநூறு சிற்றினங்கள் இருக்குது, அதில் வகைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பெண் கொசுக்கள் இருக்கு இல்லையா, அதுதான் மனிதர்கிட்ட வந்து ரத்தத்தை உறிஞ்சுமா. அதுவும் எதுக்காக உறிஞ்சுதுன்னா, தன்னுடைய முட்டையிட வந்து தேவையான புரதம் எடுத்துக்கிறதுக்காக, புரோட்டீன் சக்தி வேணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்துக்குமா. ஒரு தரக்கு அந்த கொசுவானது அந்த ரத்தத்தை எடுத்துருச்சு அப்படின்னா முந்நூறு எக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுமா இந்த கொசு. அப்போது ஹியூமன்ஸ் மட்டும் இதுக்கு ரத்தம் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அது வந்து நிறைய அந்த குதிரை, ஆடு, மாடு இந்த மாதிரி அங் அவங்களையும் கடிச்சும் ரத்தம் எடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதே போல் அதுக்கு வந்து இவங்க இந்த கா இவங்களுக்கு வந்து இந்த பாடி ஹீட்டு எப்படி இருக்குது, டெம்பரேச்சர் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் அது வந்து அவங்களுக்கு எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடு இருக்குது அப்படின்னு பார்த்து தான் அந்த கொசுவானது வந்து நம்மக்கிட்ட இருந்து வந்து ரத்தம் எடுக்குதாம். அதே போல் அதனுடைய கண்கள், கண்களை சொல்லப்போனால் அந்த அந்த படம் எடுக்குது இல்லையா, அந்த ரொம்ப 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 காம்பவுண்டாக இருக்குமா அந்த ஐஸ் வந்து ரொம்பவே அந்த பிக்சர்ஸ் எடுக்கிறது வந்து ரொம்பவே ஸ்டில்லாக இருக்குமா. அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை வந்து வடிவமைச்சிருக்கான். அதுக்கப்புறம் மஸ்கிட்டோவோட அந்த கொசுவுடைய டாப்பில் நிறைய நிறைய மலேரியா ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய இந்த புரோட்டோசோவா அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதிலிருந்து நம்மளுடைய படிப்பினை என்னன்னா, ஒரு சின்ன ஒரு கிரியேச்சர்னால கூட என்ன பண்ண முடியும், நிறைய வந்து நமக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறதையும், அதோட லைஃப் ஸ்பேனே வந்து ரொம்ப கம்மி தான், அதில் கூட நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம நினைக்கிறோம். அப்போ நம்ம நினைக்கிற மாதிரி கொசு அப்படின்னா வெறும் வந்து அருகருக்கக்கூடிய ஒரு விஷயம் மட்டும் இல்லை, ஒரு உயிரினம், அல்லாவால் படைக்கப்பட்ட ஒரு உயிரினம். எந்த ஒரு விஷயத்தையுமே அல்லாஹ் வந்து சும்மா வே தேவையில்லாமல் படைக்க போகிறது கிடையாது. எல்லா ப படிப்பினையும் இருக்கும், அந்த ஒவ்வொரு உயிரினத்திற்கும் எல்லாத்துக்கும் ஒரு வேலை இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அற்பமானது அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் இந்த கொசுவை பற்றி நம்ம அறிந்ததை நீங்களும் போய் நிறைய விஷயங்களில் வந்து பார்த்து என்ன அப்படின்னு கற்றுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இதை பற்றி ஏதாவது கமெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள். நமக்கு தஃப்சீர் கிளாஸ் உங்களுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா.